உங்கள் சருமத்தை உள்ளே இருந்து ஈரப்பதமாக வைத்திருக்க நாள் முழுவதும் நிறைய தண்ணீர் குடிக்கவும். சன்ஸ்கிரீனை பயன்படுத்தவும். நீங்கள் நீந்தினால் அல்லது அதிகமாக வியர்த்தால் ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒரு முறை சன்ஸ்கிரீனை மீண்டும் தடவவும். இலகுரக நீண்ட கை உடைய ஆடைகள், அகலமான விளிம்புகள் கொண்ட தொப்பிகள் மற்றும் சன் கிளாஸ்கள் உங்கள் சருமத்தை சூரிய ஒளியில் இருந்து பாதுகாக்கும். புற ஊதா கதிர்கள் அதிகமாக இருக்கும்போது, அதாவது காலை பத்து மணி முதல் மாலை நாறு மணி வரை அதிக நேரம் சூரிய ஒளியில் இருப்பதை தவிர்க்க முயற்சிக்கவும். முகத்தில் உள்ள அழுக்குகள் மற்றும் வியர்வையை நீக்க மென்மையான கிளென்சரை பயன்படுத்தவும். உங்கள் சருமத் துளைகளை அடைக்காமல் இருக்க ஒரு இலகுரக மாய்ஸ்சரைசரை பயன்படுத்தவும். இறந்த சரும செல்களை அகற்றி பளபளப்பான மென்மையான சருமத்தை பெற வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை ஸ்க்ரப் செய்யவும். வெயிலில் எரிந்த அல்லது அதிக வெப்பமடைந்த சருமத்தை தணிக்க குளிர்ந்த குளியல் எடுக்கவும். கோடை காலத்தில் உங்கள் சருமத்திற்கு ஏற்ற வகையில் சரும பராமரிப்பு முறைகளை தொடர்ந்து கடைபிடிக்கவும். இளநீர், மோர் மற்றும் ஜூஸ் போன்றவற்றை பருகலாம்.